ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாதா லீலாமிர்தம், அத்தியாயம் 5, கட்டுவோம் கோவில் 1. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜாய். பம்பாயில் நடந்தவற்றை எல்லாம் பக்தர்கள் கிருஷ்ணருடைய கருணையாகத்தான் எடுத்துக்கொண்டார்கள். ஏனென்றால் இதற்கு பிறகுதான் பல இஸ்கான் அங்கத்தினர்கள் பிரபுபாதாவிற்கும் கிருஷ்ணருக்கும் பல விதத்தில் பணியாற்ற முன்வந்தார்கள். கிரிராஜா ஜீவத்தலாலுடன் கூட்டாக முனிசிபல் கவுன்சிலரிடமிருந்து இந்த கட்டடத்தை மறுபடியும் எழுப்புவதற்கு அங்கீகாரம் பெற முயற்சி செய்தார். இதை ஒரு பக்கம் அவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது கட்டடத்தை மறுபடியும் கட்டுவதை தடுக்க இடைக்கால தடை கோரி நீதிமன்றம் சென்றார் திருமதி என். நீதிபதி திருமதி என் கேட்டுள்ள தடையை விதிக்கப் போவதில்லை என்றும் பக்தர்களுடைய வழக்கை வரும் திங்கட்கிழமை எடுத்துக்கொள்ளப் போவதாகவும் கிரிராஜிடம் கூறினார். அன்று வெள்ளிக்கிழமை, 2 நாட்கள் முழுமையாக உள்ளது. கோவிலை மறுபடியும் எழுப்புவதற்கு நேரம் கிடைத்தது. கோவில் கட்ட கோர்ட் அனுமதி வழங்கவில்லை. ஆனால் அதே சமயம் கட்டக்கூடாது என்ற தடை இல்லை. எனவே வழக்கு திங்கட்கிழமை வரும் முன்பே இந்த 2 நாட்களுக்குள் கோவிலை கட்டிவிட வேண்டும். ஒருவேளை இஸ்கானுக்கு எதிராக தீர்ப்பு கூறிவிட்டால் கோவிலை திரும்பி கட்டுவது என்பது கஷ்டமாகிவிடும். எனவே திரு லால் என்ற கான்ட்ராக்டர் கட்டடம் கட்ட பொருட்களை வரவழைத்து உதவினார். இரவு 8 மணிக்கெல்லாம் ஆட்கள் வேலையை துவங்கிவிட்டார்கள். இரவும் பகலாக வேலை நடந்தது. நடுவில் மழை வந்தது, இருந்தும் வேலை நிற்கவில்லை. திங்கள் மாலை கோவில் மறுபடியும் கட்டப்பட்டதை அறிந்த நீதிபதி, கோவில் கட்டப்பட்டது கட்டப்பட்டதுதான், அதை இடிக்க உரிமை யாருக்கும் கிடையாது என்று கூறிவிட்டார். இதை கேட்ட பிரபுபாதா, இது நமக்கு பரிபூர்ண வெற்றி என்று கூறினார். மாயாப்பூர் 1973 ஜூன் 1. மாயாப்பூர் கட்டடம் முழுமையாக கட்டி முடிக்கப்படாவிட்டாலும் பிரபுபாதா அங்கு தங்குவதற்காக வந்து சேர்ந்தார். அவர் 2 பக்கத்து பக்கத்து அறைகளை எடுத்துக்கொண்டார். ஒன்றை படிப்பதற்கும் மற்றொன்றை ஓய்வு எடுத்துக்கொள்வதற்கும் உபயோகப்படுத்தினார்.
இவைகள் இரண்டாம் மாடியில் இருந்தன. இதற்கிடையில் கோவில் வளாகத்திலும் மற்ற பகுதிகளிலும் கட்டிட வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. நான் இப்பொழுதுதான் மாயாப்பூர் வந்து சேர்ந்தேன். இங்கிருக்கும் அருமையான ஆன்மீக சூழ்நிலையில் ஆரோக்கியத்தையும் சக்தியையும் திரும்ப பெற முடியும். இங்கு நாங்கள் கழிக்கும் ஒவ்வொரு கணமும் ஆனந்தமாக உள்ளது. மாலையில் கோவில் பூஜாரியான ஜானானிவாசா பிரபுபாதாவின் அறைக்கு வந்து சாம்பிராணி புகை போடுவார். சாம்பிராணி புகை பூச்சிகளை விரட்டுவது மட்டுமல்லாமல் அறையை புனிதப்படுத்தும் என்றார் பிரபுபாதா. பக்தர்கள் கொஞ்சம் பேர்தான் மாயாப்பூரில் அப்பொழுது தங்கியிருந்தார்கள். பிரபுபாதா தனது கவனத்தை மொழிபெயர்ப்பு செய்வதிலும் விருந்தாளிகளுடன் பேசுவதிலும் மாயாப்பூர் திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருந்த சிஷ்யர்களுடன் விவாதிப்பதிலும் செலுத்தினார். முக்கால்வாசி வேலைகளை அவர் பவானந்தா மகாராஜாவிடமும் ஜெயபதாக சுவாமி மகாராஜாவிடமும் வெளியிட்டு அவர்கள் மூலம் தான் விரும்பியதை செய்து முடிப்பார். பிரபுபாதாவுடன் அதே கட்டடத்தில் இருந்த பக்தர்கள் தங்களை பிரபுபாதாவின் வீட்டில் இருக்கும் சாதாரண வேலைக்காரர்களாகத்தான் பாவித்து கொண்டார்கள். ஹரே கிருஷ்ணா.